அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். திருவருள் விழைதல் என்ற தலைப்பில் 20வது பாடலை பார்க்கப் போகிறோம். முதல் பாடலில் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு உய்ய வேண்டும் என கூறி, இரண்டாவது பாடலில் அருட்பெருஞ்சோதி பொதுவாம் தெய்வம் என எடுத்து இயம்பி, மூணாவது பாடலில் உடல் பொருள் ஆவி ஒப்படைத்து, நாலாவது பாடலில் எல்லாம் நீ எனக்கு தெரிவித்து என கூறி, ஐந்தாவது பாடலில் தான் என்னை கலக்கும் நேரம் இது என உணர்ந்து, ஆறாவது பாடலில் ஞானம் எப்படி உணர்வது என கூறி, ஏழாவது பாடலில் இறைவன் இருப்பிடம் புருவமத்தி என தெளிவுபடுத்தி, எட்டாவது பாடலில் உண்மையான தாய் தந்தையர் யார் என கூறி, ஒன்பதாவது பாடலில் கடவுள் கருணை வடிவானவர் என கூறி, 10வது பாடலில் ஏன் பாட வேண்டும் என இயம்பி, 11வது பாடலில் தாய் தந்தை எவ்வாறு துன்பம் நீக்குவார்கள் என பகர்ந்து, 12வது பாடலில் சோதனை செய்யாதே என செப்பி, 13வது பாடலில் இளமையும் கடந்ததோர் இயற்கை நிறைந்த பேரின்பம் என கூறி, 14வது பாடலில் தனி அரசர் எனவும், 15வது பாடலில் தனி அருட்ஜோதியை எவ்வாறு அடைவது என கூறி, 16வது பாடலில் உடம்பு எவ்வாறு மாறும் என கூறி, 17வது பாடலில் சுக வடிவம் எவ்வாறு நமக்கு கிடைக்கும் என எம்பி, 18வது பாடலில் இது நல்ல தருணம் என கூறி, 19வது பாடலில் சித்தி என்றால் என்ன என கூறி, 20வது பாடலில் வந்தருள் புரிக விரைந்தது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவே தந்தருள் புரிக வரமெலாம் வல்ல தனி அருட்ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடு கலந்து செய்து வித்து அருள்க செய்வகையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அப்பா சொல்படி மகன் கேட்டு நடந்து செயல்படும்போது அவன் செயல் அவருக்கு திருப்தி அளித்தால் அவரது உரிமையான பொருளை, அதாவது வீடு, நிலம், கார், பங்களா, அந்த பொருள்களையெல்லாம் இவன் பெயருக்கு பத்திரம் செய்து தருவார். இது உலகியல். அழியும் பொருளை பெற இவ்வாறு உள்ளது. ஆனால் எவ்வித துன்பமில்லாத ஒரு அருளியல் அருட்பெருஞ்சோதி இறைவரால் ஐயா மூலம் வழங்கப்பட்டுள்ளது. 19ஆம் பாடலில் கூறியபடி நீ செயல்பட்டால் உன் செயல் புண்ணிய மிகுந்து பாவம் தீர்ந்து புண்ணிய பயனால் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி எல்லாம் அவன் செயலென நினைப்பு இருந்தால் வந்து அருள் புரிவார். விரைந்து இது தருணம். காரணம், விஞ்ஞானத்தில் ஒளியும் ஒளியும் எல்லோரும் காணும்படி டிவி, தொடு உணர் அலைபேசி எல்லாம் வந்துவிட்டது. இப்போதான் வந்தது என்றால் உண்மை பத்திரிகையில் இனி வரும் காலம் சுத்த சன்மார்க்க காலம் களி 29 முடிந்து களி 5000த்துக்கு மேன்மேல் விளங்கும் என்கின்றார். அதாவது 1900க்கு பின் இப்போது 2024 உலகம் முழுவதும் சுத்த சன்மார்க்க பெருநெறி பரவி வருவதை டிவி வாயிலாக அறிகிறோம். அதனால்தான் 5380வது பாடலில் இது நல்ல தருணம் அருள் செய்ய பொது நடம் வல்ல புண்ணியரே கேளும் என்பார். மாமணிமன்றம் பரம ஆகாசம் அருட்பெருஞ்சோதியார் அவரே. அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளது என்பார் பெருமான். மா மிகப்பெரிய மணி சுப்பிரமணி எனும் தலைப்பில் விளக்கி மன்றம் கூடுமிடம் இவ் தகாராலயத்தில் பூர்வமத்தி என்பார் சர்க்குரு. இது சிற்சபை. ஞானம் என்பது தெளிவு. எப்போ கிடைக்கும்? ஒளி கூடிய நிலை. 4214வது பாடலில் இருளை கெடுத்து என் எண்ணமெல்லாம் இனிய முடிது நிரவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாம் செய் சித்தி நிலையும் சேர்ப்பித்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இந்த தெளிவின் தெளிவை பெறணும். சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும். சுந்தரம் என்பது அழகு. அழகு வடிவ ஜோதியாய் விளங்கும். எப்ப விளங்கும்? இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்று கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். அப்போதான் ஆன்ம பிரகாசம் அடைய அடைய அருள் ஒளி கூடினால் விளங்கும். சுத்த சன்மார்க்கம் என்பது அவரவர் ஜீவகாருண்யம் ஒழுக்க அனுபவம். ஜீவகாருண்யம் விலகும் போது அன்பும் அறிவும் உடனாக விலகும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஐயாவுக்கு சர்க்குரு அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஐயாவுக்கு அவர் அனுபவிக்க பெற்ற ஐயாதான் நமக்கு சர்க்குரு. எல்லாவற்றையும் கடந்து அந்நிலை அடைந்து, கூ என்பது இருள், ரூ என்பது அந்த இருளை நீக்கி ஒளியை பெறக்கூடிய பாதையை தெளிவாக நமக்கு காட்டுபவர். அப்படி காட்டுகின்ற பொழுது ஜிவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி வாயிலாகவும், உரைநடை பகுதி வாயிலாகவும், திரு அருட்பா வாயிலாகவும், திரு அகவல் வாயிலாகவும் இறை நிலையை அறிந்து அம்மயமாகி உள்ளார். அதை நமக்கு அவர் கூறுகிறார். அருள் என்பது இறைவனின் தயவு தந்து நீ பார்த்தால்தான் அவன் பார்த்து அவருடைய தரவை பெற முடியும். வரமெலாம் அல்ல தனி அருள் ஜோதியை. தனி அருள் என்பது இறைவனின் தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற காற்றின் இயக்கமாகிய மனம் செயல்பட்டு பலகாலம் தினசரி பாடுபட கல்லாய மனம் கரைய கரைய ஜீவன் உயிர் காற்றின் இயக்கத்தில் பேதம் நீங்கி ஆன்மா நெகிழனும். உதாரணம், முன்பு ஏழையாய் இருந்தவர் இப்போது வசதியாக உள்ளார். அதுபோன்றுதான் இதுவரை காற்றின் இயக்கத்தால் பெற்ற வரம் எல்லாம் அழியக்கூடிய வரம்தான். அதாவது மூவர், முனிவர், முத்தர், சித்தர் யாவரும் பெற்றிடாயல் மனதை தன் செயல்பாட்டால் அறிவு எனும் ஒளியுடன் இணைக்க இணைக்கத்தான் எனது சிந்தையில் புணரும்போது சுத்த தேகம் பிரணவ தேகம் பெற்று பொது நடத்தில் பேரொளி பொன்னொழி கண்டு அமுதம் உண்டால் அது கலக்கும் வரமெலாம். இந்த வரம் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய வரத்தை பெற்றுவிட்டார்.
உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறலாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க என்கின்றார். செய்யக்கூடிய பணியை வழங்கி இந்த வேலையை செய்ய தன் அருளை வழங்கியுள்ளார். அருள்நிலை பெற்றனை அருள் வழி உற்றனை அருளரசு ஏற்றுகின்ற அருளிய சுவமே அருளியது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். ஆக திருவருள் விளைதல் வேண்டும் என்றால் சிற்சபை விளக்கம் வேண்டும். இந்த சிற்சபை எல்லா ஞானியரும் கூறிய இடம்தான். ஐயாவுக்கு மட்டும் எப்படி பரிபூர்ண நிலையை சிற்சபையில் நின்று பெற்றார் என்பதனை நாம் விளங்க 10 பாடலில் தெளிவுபடுத்தியுள்ளார். சிற்சபை என்பதை மகரிஷி புருவத்து இடைவெளி நெற்றுக்கு நடுவே உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திரு சிற்றம்பலமான உற்று அறிந்து இங்கு ஓந்தேன் என்பார். மேலும் ஔவையார் நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் முற்றும் அழியாத உடம்பு என்பார். வாழை சித்தர் உச்சிக்கு நிக்கையிலே உண்ணாவுக்கு மேலே வைத்த விளக்கு எரியுதடி வாழை பெண்ணே என்பார். சர்க்குரு சைவம் முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து வாரி திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி எனவும் 46 பரசிவ நிலையில் 9 பாடலில் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் எனவும் ஒரு பாடலில் ஆடுகின்ற தெய்வம் என்கின்றார். மேலும் கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்தி பழகுதல் வேண்டும், அதாவது புருவமத்தில் நிற்க பழகுதல் வேண்டும் எனவார். ஆக நாம் அடுத்த பதிவில் சிற்சபை விளக்கத்தை பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமலாம் ஓங்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.